இன்றைக்கு சூழ்நிலையில் நாட்டிலேயும் சரி உலகத்திலேயும் சரி செவிலியர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த ஒரு வேலை வாய்ப்பு யாருக்கெல்லாம் பயிற்சி இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கோ உடனடியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு பொருளாதாரம் மருத்துவத்துறை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எனவே நீங்கள் 30 பேர் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பிக்கிறதுக்கு இது முக்கியமான ஒரு திட்டம். இதில் நீங்கள் கற்றுக்கொள்வது திரு கண்ணன் அவர்கள் கூறினது போல் முதல் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். இரண்டாவது, உறுதியாக உங்களுக்கு பணி கிடைக்கும், அதில் ஊதியம் கிடைக்கும். மூன்றாவது, இதை நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள் என்றால் உலக அளவில் இன்றைக்கு செவிலியர்களுடைய தேவை மிகவும் கூடுதலாக இருக்கு. எனவே இந்தியாவிலிருந்து செவிலியர்களை தேடிக்கொண்டிருக்கிற பல நாடுகளுக்கும் செல்வதற்கு உங்களுக்கு படிப்படியாக வாய்ப்பு கிடைக்கும். இந்த திட்டம் மீண்டும் உங்கள் 30 பேருடைய அனுபவத்தை வைத்து பல நூறு பேருக்கு போய் சேர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். எனவே எந்த அளவுக்கு நீங்கள் இதை முக்கியமாக எடுத்து உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் அர்ப்பணிப்பையும் செலுத்தி இதில் நீங்கள் பங்கேற்க வேண்டுமோ அதே அளவுக்கு உங்களுடைய வெற்றியில் நாங்களும் மிகவும் எங்களுடைய முதலீட்டை அதில் நிறைவேற்றி அதனால் பலருக்கு பலன் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகிறோம். உங்கள் அனைவருக்கும் முதல் என் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டு சேர்ந்ததற்கு இந்த பயிற்சியை நீங்கள் மிகவும் கவனத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆப்சன்டீசம் இல்லாமல் எப்பெல்லாம் பயிற்சி நடக்குதோ அப்பெல்லாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பலருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத இன்றைக்கு ஒரு சூழ்நிலையில் ஒரு பயிற்சியை அளித்து அது முடித்த உடனே உங்களுக்கு வேலை உறுதியாகிவிட்டது என்ற ஒரு சூழ்நிலையை கைவிடாதீர்கள். கவனத்தோடு முனைப்போடு இதை பின்பற்றி நீங்கள் அனைவரும் சில மாதங்களில் இதிலிருந்து பயிற்சி முழுமையடைந்து பணிக்கு செல்வீர்கள் என்று வேண்டி வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் பாராட்டி நான் விடைபெறுகிறேன். நன்றி.